ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பழமொழி 400 எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? பழமொழி 400 எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? Option A 300, option B 400, option C 200, option D 100. பழமொழி 400 எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி 400. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி என்று கூறியவர் யார்? Option A Manikka Vasagar, option B Sundarar, option C Manickam, option D Thirugnana Sambandar. திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி என்று கூறியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் திருஞான சம்பந்தர். மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கப்படும் இடத்தின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ அறச்சாலை, ஆப்ஷன் பி அக்கச்சாலை, ஆப்ஷன் சி புறசாலை, ஆப்ஷன் டி பொற்சாலை. அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கப்படும் இடம் எது? கேள்விக்கான சரியான பதில் அக்கச்சாலை. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றது பார்க்கலாம். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என அழைக்கப்படும் நகரம் எது? Option A Cheran Madevi, option B Palayamkottai, option C Ayakudi, option D Panangudi. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் நகரம் எது? கேள்விக்கான சரியான பதில் பாளையங்கோட்டை.